கலசப்பாக்கம் அடுத்த அல்லியந்தல் ஊராட்சியில் புதிதாக பயணியர் நிழற்குடை மற்றும் குடிநீர் தேக்க தொட்டியை எம்பி எம்எல்ஏ திறந்து வைத்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் தொகுதிக்கு உட்பட்ட புதுப்பாளையம் ஒன்றியம் அல்லியந்தல் ஊராட்சியில் ரூபாய் 5 லட்சம் மதிப்பில் புதிதாக பயணியர் நிழற்குடை கட்டப்பட்டது. ரூபாய் 7 லட்சம் மதிப்பில் புதிதாக குடிநீர் தேக்க தொட்டி கட்டப்பட்டது. அதன் திறப்பு விழா நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் CN Annadurai, சட்டமன்ற உறுப்பினர் பேசுத்தி சரவணன் ஆகியோர் பயணியர் நிழற்குடை குடிநீர் தேக்க தொட்டியை திறந்து வைத்தனர். மேலும் அம்மாப்பாளையம் ஊராட்சியில் புதிதாக ரூபாய் 7 லட்சம் மதிப்பில் பயணியர் நிழற்குடையும், நயம்பாடி ஊராட்சியில் ரூபாய் 7 லட்சம் மதிப்பில் புதிதாக பயணியர் நிழற்குடை அமைக்க பூமி பூஜையை போட்டனர். இதில் பேசுத்தி சரவணன் பேசியது, கடந்த 4 ஆண்டுகளில் கலசப்பாக்கம் தொகுதியில் மட்டும் சுமார் 200 கோடிக்கு மேல் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மக்கள் வைத்த கோரிக்கைகள் 70% நிறைவேற்றப்பட்டுள்ளது என்று பேசினார். இந்நிகழ்ச்சியில் புதுப்பாளையம் ஒன்றிய சேர்மன் சுந்தரபாண்டியன், ஒன்றிய கவுன்சிலர் பவ்யா ஆறுமுகம், அம்மாபாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயராஜ், ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் தியாகராஜன் உள்பட அரசு அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர்.